Kungumam T V நேயர்களுக்கு வணக்கம். ஆடிப்பெருக்குனா என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பொதுவா நம் மக்களுக்கு ஆடி மாதத்துல எந்த ஒரு நல்ல செயலையும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா எந்த செயலை செய்தாலும் ஆடி போயிடும், ஆட்டம் கண்டுடும் அப்படின்ற எண்ணம் நம் மக்களுக்கு இருக்கு. அது இல்லாம வருடத்துல எல்லா மாதங்களும் திருமண விழாக்கள் என கொண்டாட்டங்கள் இருந்தா கடவுளை எப்பதான் நாம் நினைப்பது? கடவுளின் ஆசி பெற கடவுளுக்கு பயபக்தியுடன் விழாக்களை எடுத்து கொண்டாடுவதே இந்த ஆடி மாதம். உங்களுக்கு தெரியுமா? அதே ஆடி மாசத்துல தான் நீங்க எந்த செயலை செஞ்சாலோ அல்லது எந்த செயலை ஆரம்பிச்சாலோ அது பல மடங்கு பெருகும் அப்படின்றது நம் முன்னோர்களின் நம்பிக்கை. அந்த நாள் எந்த நாள்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த நாள் தான் ஆடி பதினெட்டு. அந்த ஆடி பதினெட்டாம் நாளை தான் ஆடி பெருக்குன்னு சொல்றாங்க. ஆடி பெருக்க நம் முன்னோர்கள் எப்படி கணிச்சாங்க தெரியுமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம குங்குமம் டிவில போடுற ஆன்மீக சம்பந்தமான வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். ஆடிப்பெருக்கு அதாவது சூரிய பகவானின் நட்பு கிரகமான புதனின் நட்சத்திரமான ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு செல்லும் நாள்தான் ஆடி பதினெட்டு. நம் பள்ளியில் படிக்கும்போது கணக்கில் கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் என ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுத்திருப்பாங்க. அதில் கூட்டல் மற்றும் பெருக்கலை பற்றி பார்க்கலாம். பத்தும் பத்தும் கூட்டினால் இருபது. அதே பத்தும் பத்தும் பெருக்கினால் நூறு வரும். அடுத்து ஆயிரம் ஆயிரம் கூட்டினால் இரண்டாயிரம் வரும். அதே ஆயிரம் ஆயிரம் பெருக்கினால் பத்து லட்சம் வரும். ஒரு எண்ணை மற்றொரு எண்ணுடன் பெருக்கினால் பல மடங்கு உயர்கிறது. அதே போல ஆடி பெருக்கன்று இறைவனை வேண்டினால் உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் பல மடங்கு மேம்படும். உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் பல மடங்கு பெருகும். ஆடிப்பெருக்கன்று நீங்கள் தொடங்கும் எந்த தொழிலும் சிறக்கும். இப்படி இறைவன் அருளால் எல்லாமே பல மடங்கு பெருகும். ஆடிப்பெருக்கை பற்றி இன்றைய தலைமுறைக்கு பெரும்பாலும் தெரியாது என்ற காரணத்தால் அவர்களுக்கும் நான் சொல்வது போய் சேர வேண்டும் என இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஆடிப்பெருக்கன்று நீங்கள் வசிக்கும் பகுதியில் ஆறு இருந்தால் குடும்பத்துடன் சென்று ஆற்றில் குளித்துவிட்டு ஆற்றங்கரையில் பசும் சாணத்தில் பிள்ளையார் பிடித்து படையல் போட்டு உங்கள் உடல் நலனுக்காகவும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் உடல் நலத்துக்காகவும் வேண்டிக் கொள்ளலாம். உங்கள் வீட்டில் பிள்ளைகள் படிக்கிறார்கள் என்றால் அவர்கள் நன்றாக படிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளலாம். உங்கள் வீட்டில் திருமண வயதில் பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு நல்ல வரன் அமைய வேண்டும் என வேண்டிக் கொள்ளலாம். நீங்கள் புதிதாக எந்த தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் தொழில் பெருக வேண்டும் என வேண்டிக் கொள்ளலாம். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு. அது என்னன்னா, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு.
இந்த பழமொழிக்கேற்ப தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக அவர்களுடைய வாழ்விடத்தை விட்டுட்டு உலகம் முழுவதும் பல நகரங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று உலகம் முழுவதும் தனி வீட்டில் வசிப்பது குறைந்து கொண்டே வருது. நம்ம தமிழ்நாட்டுல சென்னை உட்பட அனைத்து நகரங்களிலும் எந்த பக்கம் திரும்பினாலும் வானுயர கட்டடங்கள் பார்க்க முடியுது. நீங்கள் வசிக்கும் பகுதி அப்பார்ட்மெண்ட்ஸாக இருந்தா ஒரு குடத்தில் நீர் பிடித்து அதில் சிறிதளவு மஞ்சள் தூளையும் பூக்களையும் போட்டு பூஜை அறையில் வைத்து படையல் போட்டு இந்த பூமியில் உயிரினங்களுக்கு தேவையான அளவான மழை வேண்டி வருண பகவானை நினைச்சோம். விவசாயத்திற்கு அடிப்படை ஆதாரமாக இருக்கும் நம் நாட்டில் உள்ள அனைத்து நதிகளுக்கும் நன்றி கூறி பிரார்த்தனை செய்யுங்க. அப்புறம் திருமணமான பெண்கள் பெரும்பாலானவர்கள் ஆடிப்பெருக்கன்று புது தாலி கயிறு மாற்றுவார்கள். அன்று தாய் தந்தையரை அழைத்து பிரச்சனை இருந்தாலும் மாமனார் மாமியாரை அழைத்து கணவனுடன் தாலி கயிறை மாற்றிவிட்டு பெரியோர்களின் காலில் விழுந்து அவர்களின் ஆசி பெறுவது சிறந்தது. கணவர் வெளியூரில் வேலை செய்பவராக இருந்தால் வீட்டில் பெரியவர்கள் ஆசியுடன் புதுத்தாலி மாற்றிக்கொள்ளலாம். ஆடிப்பெருக்கன்று என்ன தொழில் செய்தால் பல மடங்கு பெருகும் என்ற சந்தேகம் பெரும்பாலானவர்களுக்கு இருக்கும். உங்களுக்கு தெரிந்த எந்த தொழிலும் ஆடிப்பெருக்கன்று தொடங்கினால் உங்கள் தொழில் வளமாவது நிச்சயம். புதிதாக வேலைக்கு ஆட்களை எடுக்கலாம். காசு அதிகமாக இருந்தா நகை வாங்கலாம். மரக்கன்றுகளை நடலாம். வங்கிக் கணக்கு தொடங்கலாம். உங்களது வங்கிக் கணக்கில் ஒரு தொகையை டெபாசிட் செய்யலாம். உங்களால எதுவுமே வாங்க முடியலனா வீட்டில் ஒரு இடத்தில் அமைதியாக உட்கார்ந்து மூச்சை மெதுவாக உள்வாங்கி மெதுவாக வெளியே விடுங்க. ஆண்டு முழுவதும் இந்த பயிற்சி செய்தால் உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் மற்றும் உடலுக்கு தேவையான புத்துணர்ச்சி கிடைக்கும். நம் தமிழ்நாட்டில் எல்லா வீடுகளிலும் ஆடிப்பெருக்கை கொண்டாடினால் அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் கற்றுத்தர வேண்டும் என்பது அவசியமில்லை. நாம் பின்பற்றுவதை பார்த்து அடுத்த தலைமுறையினரும் பின்பற்றுவார்கள். ஆடிப்பெருக்கு நீங்கள் தொட்டது துலங்கும், நீங்கள் செய்வதெல்லாம் சிறக்கும், நீங்கள் எடுத்த காரியம் வெற்றி பெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீகம் பற்றி உங்களுக்கு வேற ஏதேனும் தகவல் வேணும்னா தலைப்பை கீழே கமெண்ட்ல போடுங்க. அதை பத்தின வீடியோவை நம்ம குங்குமம் யூடியூப் டிவில நாங்க போடுறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.